chapathi தேய்க்க இனி கட்ட தேவையில்லைங்க, இது இருந்தால் போதும். இனி மணி கணக்காக செய்கிற வேலையை ஒரு நிமிஷத்தில் முடிக்கணுமா? அப்போ நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸும் உங்களோட கஷ்டமான வேலையை ரொம்பவே சுலபமாக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். வேர்க்கடலையை வறுத்ததுக்கப்புறம் அதோட தோலை நம்ம தனியாக எடுப்போம். இந்த வேர்க்கடலையோட சூடு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இது போல் ஒரு நெட் பேக் உள்ள இந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இந்த நெட் பேக் நல்லா வாஷ் பண்ணி சுத்தமானதுங்க. இது போல் நீங்கள் ஒன்று ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேர்க்கடலையை தோல் எடுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். போட்டுட்டு உங்கள் கைகள்னால இந்த போல் கசக்கி கொடுங்க. நெட் பேக் நமக்கு தொட்டு பார்க்கும்போது சொர சொரன்னு இருக்கிறதுனால உள்ளே போட்டிருக்க வேர்க்கடலை எல்லாத்துலேயும் தோல் அழகாக உறிஞ்சி வந்துருங்க. இப்போ இந்த வேர்க்கடலையை ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. இதில் இருக்கிற அந்த தோல் எல்லாத்தையும் நல்லா தனியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பூரி, எண்ணெய் பலகாரம்லாம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு இது போல் கரண்டி யூஸ் பண்ணுவோம். அந்த கரண்டியில் வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டுட்டு இது போல் சலிச்சு எடுங்க. இந்த கரண்டியில் இருக்க சின்ன சின்ன ஹோல்ஸ்னால தோல் எல்லாமே கீழே விழுந்துருங்க. இப்போ இந்த வேர்க்கடலையில் இருக்க தோல் எல்லாத்தையும் ரொம்ப சுலபமாக எடுத்தாச்சு. காலை நேரத்தில் அவசர அவசரமாக வேலை செய்யும்போது இது போல் உங்களோட வேலையை ஈஸியாக்கிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை அடிக்கடி க்ளீன் பண்ணுறது ரொம்பவே முக்கியங்க. நமக்கு டைம் இல்லாத நேரத்தில் நம்ம ஃப்ரிட்ஜு ரொம்ப அழுக்காக இருக்குது, அதை குயிக்காக க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இது போல் செஞ்சுக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த கண்ணாடி எதையும் நம்ம வெளியில் கலட்டணும்னு அவசியம் கிடையாது. இது போல் கொஞ்சம் தண்ணியில் டூத் பேஸ்ட்டை கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துட்டு ஒரு சுத்தமான துணியில் தொட்டுக்கோங்க. இந்த துணி பயன்படுத்தி ஃப்ரிட்ஜோட உள் சைடில் அந்த கண்ணாடி ரேக்குன்னு எல்லா இடத்தையும் தொடச்சி பாருங்கள். நம்ம போட்டிருக்க அந்த டூத் பேஸ்ட் ரொம்ப சுலபமாக அதில் இருக்கிற அழுக்கு, கிருமி எல்லாத்தையும் போக வைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃப்ரிட்ஜில் ஏதாவது பேட் ஸ்மெல் வந்தாலும் இது போல் டூத் பேஸ்ட் பயன்படுத்தி க்ளீன் பண்ணுறதுனால அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் இந்த பேஸ்ட் நல்லா அப்சார்ப் பண்ணும். நம்மளோட ஃப்ரிட்ஜுமே நிமிஷத்தில் புதுசு போல் பளபளன்னு மின்னுங்க. ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும்னா உள்ளே இருக்கிற அந்த ஸ்லைடெல்லாம் கலட்டி எடுத்து க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இது போல் உள்ளே வச்சுட்டே நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஐடியா உங்களோட வேலையை ரொம்பவே குயிக்காக முடிக்க வைக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது இது போல் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில். இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலோட பின் சைடில் இது போல் கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட எட்ஜஸ் நமக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதை நம்ம இது போல் கத்தி வச்சு, அதாவது சூடு பண்ண கத்தி வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இருந்தாலும் இந்த பாட்டிலை நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கனால ஒரு சேஃப்டிக்காக இந்த கட் பண்ண இடத்துல இந்த மாதிரி செல்லோ டேப் இருந்தால் சுற்றி ஒட்டி விட்டுருங்க.
கரெக்டாக அந்த எட்ஜு நம்ம கையில் கிழிக்காதவாறு ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு போல் இந்த செல்லோ டேப்பை சுற்றி இது போல் மடித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த எட்ஜஸ் நம்ம கையில் பட்டாலும் கிழிக்காதுங்க, எந்த வித டேமேஜும் ஏற்படுத்தாது. இது எதுக்காக இந்த பாட்டில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம கொடை எடுத்துகிட்டு போவோம். வெளியில் மழையில் இந்த கொடை நனைஞ்சிருச்சுன்னா இந்த கொடையை நம்ம பேக்கில் வைக்க முடியாது. உள்ளே இருக்க ஈரம் நம்ம பேகு ஃபுல்லாகவே பரவிடும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பேக்கோ இல்லை நம்ம கொண்டு போகிற ஹேண்ட்பேக் எது இருந்தாலும் அதை இது ஈரமாக்கிடும். அதை தவிர்க்கிறதுக்கு இது போல் ஒரு வாட்டர் பாட்டிலை உங்களோட பேக்கில் வச்சுக்கோங்க. மழை பேஞ்சு அந்த கொடை ஈரம் ஆயிடுச்சுன்னா அந்த பாட்டிலுக்குள்ளே இந்த கொடையை போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த கொடையை நம்மளோட பேக்கில் வச்சா கண்டிப்பாக ஈரம் ஆகவே ஆகாது. இதை நம்ம வீட்டுக்குள்ளே எங்கே வச்சாலும் அந்த ஈரம் எல்லாம் அந்த பாட்டிலுக்குள்ளேயே நின்றுக்கோங்க. இது போல் நீங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பேக்காக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிற ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், எதுலனாலும் இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். மழை நேரத்தில் கண்டிப்பாக இது தேவைப்படுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இது போல் ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மஞ்சத்தூளையும் தேங்காய் எண்ணெயும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிருக்கணும். இது சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடிங்க. குறிப்பாக மழை காலத்தில் லேடிஸ்க்கு ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஐடியாங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஹீட் ஆகி இந்த மஞ்சத்தூளோட கலர் லேசாக மாறணும். இப்போ இந்த மஞ்சத்தூளோட கலர் நல்லா மாறிடுச்சு. எண்ணெயில் குட்டி குட்டியாக பபிள்ஸ் இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இது நல்லா வெது வெதுன்னு சூடு இருக்கும்போதே இதை அப்ளை பண்ணுங்கள். மழை நேரத்துலையோ அல்லது அதிக நேரம் ஈரத்தில் நிற்கிறதுனாலோ நம்ம கால்களில் சேற்றுப்புண் வரும். இது ரொம்பவே அரிக்குங்க. அது மட்டும் இல்லை, புண்ணாக போயிடும். அது போல் நம்ம காலில் இருக்க அந்த சேற்றுப்புண் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இந்த எண்ணெயை பூசி விடுங்க. ரொம்ப குயிக்காகவே ஆறி போயிடும், நல்லாவே ரிலீஃப் கிடைக்குங்க. அடுத்தது இது போல் ஒரு தோசை தவா எடுத்திருக்கேன். சில நேரம் நம்ம வீட்டில் வச்சுருக்க தோசை தவாவில் இது போல் துரு பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, அதில் அதிகப்படியான எண்ணெய் பிசு பிசுப்பும் இருக்கும். இது எல்லாத்தையும் ரொம்ப குயிக்காக சரி பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிப் பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரொம்ப நாளாக பயன்படுத்தாத தவா இருந்ததுன்னா இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப குயிக்காகவே நம்ம இதை க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் போட்டிருக்கேன். அடுத்தது மாத்திரை கவர் எடுத்திருக்கேங்க. இது போல் ஃபாயில் பேப்பர் மாதிரி இருக்க மாத்திரை கவர் எடுத்துக்கோங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது பயன்படுத்தி இது போல் நல்லா அந்த தவா மேலே தேய்ச்சி விடுங்க. தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து தேய்ச்சி கொடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே அதில் இருக்க அந்த துரு கரை, எண்ணெய் பிசு பிசுப்பு, அந்த தவாவில் இருக்க அழுக்கு எல்லாமே போயிடுங்க. நம்மளோட தோசை தவா நல்லா புதுசு போல் ஆகுங்க. நீங்களே பாருங்கள் இந்த தவா எந்த அளவு மோசமாக இருந்ததுன்னு. இப்போ பாருங்கள் எந்த அளவு க்ளீன் ஆகிடுச்சுன்னு. நம்ம யூஸ் பண்ணாத தவாவை டக்குன்னு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இது போல் ஒரு மாத்திரை கவர் போதுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இலைகள்லாம் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதை மூடுறதுக்கு முன்னாடி அது மேலே ஒரு ஈரத்துணியோ இல்லைன்னா லேசாக நனைச்ச டிஷ்யூ பேப்பரையோ போட்டுட்டு மூடி விடுங்க. உள்ள அந்த ஈரம் எதுவும் அந்த இலைகள் அப்சார்ப் பண்ணாது. ரொம்ப நாளைக்கு அந்த இலைகள் வாடாமல் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பொதுவாக chapathi யோ பூரியோ செய்யணும்னா நமக்கு chapathi தேய்க்கிற கட்டை, மேலே இருக்கிற அந்த உருட்டி இதெல்லாம் தேவைப்படும்.
நமக்கு அது ரெண்டுமே இல்லாமல் நல்லா சாஃப்டாக chapathi யோ பூரியோ செய்யணும்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். சில நேரம் நம்ம இது போல் கட்டையெல்லாம் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஹஸ்பண்டோ குழந்தையோ வந்து chapathi பூரி கேட்டாங்கன்னா அந்த டைமில் ஈரமாக இருக்க அந்த கட்டையை பயன்படுத்த முடியாது. அது போன்ற நேரங்களில் நீங்கள் ஒரு தட்டு இருந்தால் போதுங்க, டக்குன்னு chapathi பண்ணிடலாம். இந்த தட்டை இது போல் திருப்பி வச்சுக்கோங்க. அதில் லேசாக எண்ணெயோ அப்படி இல்லைன்னா மாவையோ தூவிக்கோங்க. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க உருட்டி எடுத்த அந்த கோதுமை மாவை இதில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கவிழ்த்தி வச்சுருக்க தட்டை அப்படியே நிமித்தி எடுங்க. அடியில் கட்டிங் போர்டு வச்சுருக்கேன். இது போல் ஒரு கட்டிங் போர்டு இருந்தால் போதுங்க. இல்லைன்னா நீங்கள் கவுண்டர் டாப் சுத்தமாக இருந்தால் அதிலே வச்சுக்கலாம். இப்போ இந்த தட்டை இது போல் நீங்கள் திருப்பி வச்சுட்டு நல்லா உங்கள் உள்ளங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண அந்த மாவு நல்லா விரிஞ்சு கொடுக்கும். நீங்களே பாருங்கள், இப்போ நல்லா ரவுண்டாக நமக்கு சூப்பராக chapathi கிடச்சிருச்சு. இதோட ஷேப் இன்னும் கொஞ்சம் அகலமாக வேணும், இன்னும் இதை விரித்து எடுக்கணும்னா மறுபடியும் அந்த தட்டை வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்மளோட chapathi நல்லா வட்டமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேய்ச்சி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. அவசரத்துக்கு இது போல் chapathi கட்டை உருட்டு இல்லாத டைமில் தட்டு இருந்தால் போதும். நீங்கள் எவ்வளோ chapathi னாலும் கடகடன்னு போடலாம். நீங்கள் பிகினராகவோ இல்லை பேச்சுலராகவோ இருக்கீங்க, chapathi தேய்க்க ஒழுங்காக வரல அப்படின்னா நீங்கள் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வட்ட வட்டமாக நல்லா ஈவனாக chapathi திரட்டி எடுத்துடலாம். இனி chapathi வட்டமாக இல்லாமல் கோணல் மாணலாக வரவே வராதுங்க. இந்த ஐடியா தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா. இதுவரையும் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.